உண்மையிலேயே காளிகாம்பாள் கோவிலில் என்ன நடக்கிறது?
இன்னைக்கு காளிகாம்பாள் கோயில்ல இன்னைக்கு இருபத்தஞ்சுக்கு மேற்பட்ட பெண்களை வந்து இந்த மாதிரி பண்ணிருக்கிறாங்கன்னு சொல்றாங்க. இன்னும் எத்தனை இருக்குன்னு தெரியல. இது வரைக்கும் நடந்த எல்லா பாலியல் பிரச்சனைகளும் பார்ப்பன அர்ச்சகர்கள் மட்டும்தான் பண்ணியிருக்கிறாங்க. உங்க வீட்டுல உங்க அக்கா தங்கச்சி இல்ல, உங்க உங்க குழந்தை, உங்களுக்கு குழந்தை இல்ல, நீங்க இதெல்லாம் பார்க்க மாட்டீங்களா? அர்ச்சகருக்கு ஆறு வயசுல இருந்து இன்னைக்கு படிக்கிறீங்கன்னு சொல்றீங்க, படிப்பெல்லாம் விட்டுட்டு போய் நீங்க பூஜை பண்றதுக்கு பாடசாலையில போய் படிக்கிறீங்க. இன்னைக்கு படிச்சு என்ன செய்றீங்க? கருவறையில பூஜை செய்றீங்களா இல்ல காமலீலை பண்றீங்களா?
அந்த பூசாரிக்கு வந்து பாத்தீங்கன்னா அதிகார பின்புலம் எதுவும் இருக்கா? அவர் வந்து அமைச்சர் பெயரை வந்து அடிக்கடி அசால்ட்டா வந்து பயன்படுத்துறாரு. இந்த விஷயம் வந்து அமைச்சருக்கு தெரியுமா அப்படின்னு பாதிக்கப்பட்ட பெண்ணின் தரப்பிலிருந்து சொல்லப்படுவது என்னன்னா, தலைமை அர்ச்சகர் காளிதாஸ் அவர்களுக்கும் இந்த விஷயத்துல வந்து தொடர்பு இருக்கு அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க.
ஒண்ணு அர்ச்சகர்னு சொல்றாங்க, ஆனா அந்த கோயில் அர்ச்சகர் தொழில் செய்யறாங்களா இல்ல பாலியல் தொழில் செய்யறாங்களா அப்படின்னு தெரியல. ஏதாவது குரல் கொடுத்தீங்களா? இன்னைக்கு மோடியோ அமித்ஷாவோ அண்ணாமலையோ இன்னைக்கு தமிழிசை சவுந்தரம் முறுக்கணும், யாராவது ஒருத்தர் குரல் கொடுத்தீங்களா? நெடூர்ல எச்ச இலையில பிராமண அர்ச்சகர்கள் சாப்பிட்ட இலையில மத்த சாதியினர் யாதவர், கோணார், செட்டியார், முதலியார், தாத்தா பட்டார், பட்டியலின மக்கள் எல்லாம் அனைவரும் போய் உருள்றாங்க.
Fine Time Media நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீத்துவன். நம்ம சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கிறார் அனைத்து சாதியினரும் அர்ச்சகர் பயிற்சி பெற்ற மாணவர் சங்க தலைவர் மதிப்பிற்குரிய திரு Ranganathan அவர்கள். வணக்கம் சார்,
வணக்கம்.
எப்படி சார் இருக்கீங்க?
ஆஹ் நல்லா இருக்கேங்க.
சென்னையில் பிரசித்தி பெற்ற காளிகாம்பாள் கோயிலில் வந்து பாத்தீங்கன்னா எப்போதுமே வழிபடுவதற்காக சென்ற ஒரு இளம் பெண்ணை வந்து ஏமாற்றியிருக்கிறார் அங்குள்ள ஒரு அர்ச்சகர் வந்து கார்த்திக் முனுசாமி. இவர் மீது வந்து பாத்தீங்கன்னா அந்த பெண் வந்து விருகம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் வந்து புகார் தெரிவிச்சிருக்காங்க.
ம்
தன்னை வந்து ஒரு வந்து ஏமாற்றி என்னை கற்பழித்து என் வாழ்க்கையை வந்து நாசம் செய்து விட்டார் அப்படிங்கிறதுல வந்து அந்த பெண் வந்து அங்க புகார் தெரிவிச்சிருக்காங்க. உண்மையிலேயே காளிகாம்பாள் கோவிலில் என்ன நடக்கிறது?
அதாவது இன்றைய இரண்டு நாட்கள் முன்னாடி எல்லா ஊடகங்களிலும் இந்த மாதிரி காளிகாம்பாள் கோயில்ல வந்து ஒரு பார்ப்பன அர்ச்சகர், அவர் வந்து பாலியல் ரீதியா செய்தி வாசிப்பாளர் ஒரு பெண், அவரை வந்து தவறாக நடத்தி பாலியல் ரீதியான துன்புறுத்தல் ஏற்படுத்தப்பட்டு அதுக்கு மூலமாக கைது செய்யப்பட்டார் நேற்று. ஆனால் அதை செய்யப்பட்ட அர்ச்சகர் அவர் தமிழ்நாட்டில் மட்டும் இல்ல, எல்லா கோயில்கள்லையுமே இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏகப்பட்டது வந்துட்டு இருக்கு. அதனால கார்த்திக் முத்துசாமி அவர்கள் போஸ்கோ சட்டத்தில் கைது செய்ய வேண்டும் எங்களுடைய கோரிக்கை.
கார்த்திக் முனுசாமி
அவரை உடனடியாக என்னங்க
கார்த்திக் முனுசாமி
கார்த்திக் முனுசாமி அவர்களை காளிகாம்பாள் கோயில் உள்ள அர்ச்சகர் அவர்கள் போஸ்கோ சட்டத்தில் கைது செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். இது எங்களுடைய கோரிக்கை. இரண்டாவது, அந்த பெண்கள் பாதிக்கப்பட்ட பெண் ஆதரவாக நாங்கள் நிற்கிறோம்.
இரண்டாவது, இன்னைக்கு தமிழகத்தில் எல்லா கோயில்களிலும் ஏகப்பட்ட கோயில்கள்ல இந்த மாதிரி வந்து பாலியல் ரீதியா சிறு குழந்தைகள்ல இருந்து பெரிய பெண்கள் வரைக்கும் நிறைய பேரு ஏகப்பட்டது இந்த மாதிரி பாலியல் ரீதியான பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கு இணையதள இணையதளத்துல. காளிபாங்க காளி காளிகாம்பா கோயில்கள்லயே ஏகப்பட்டது நடந்திருக்கு இதுக்கு முன்னாடி அப்படின்னு சொல்றாங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா வந்து ஏற்கனவே ஒருத்தர் பண்ணியிருக்கிறாரு. அவர் பேர் வந்து நடராஜன் அப்படின்றவரு பேர் சொல்றாங்க, பேர் மாற்றி சொல்லியிருக்கிறாங்க நியூஸ்ல. அவரு ஒருத்தர் பண்ணியிருக்கிறாரு. ஏற்கனவே பல ஆஹ் பல பேர் வந்து அது மாதிரி வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது வந்து அவங்க ஆன்மீக நம்பிக்கையோட ஆன்மீக பக்தியோட நீங்க கருவறையில பூஜை பண்றீங்களா பண்ணலையா, அதுதான் நீங்க கேள்வி. நீங்க அர்ச்சகர், எல்லாருக்கும் தலைவர் நாங்க தான், நாங்க தான் தலை, நாங்க தான் கடவுளுக்கு அடுத்தது அப்படின்னு பேசுறாங்க. ஒரு ஆன்மீக பக்தி, அறிவு, அதே போல பாத்தீங்கன்னா வந்து ஒழுக்கம், ஆஹ் தகுதி, திறமை எல்லாமே இருக்குது. ஒரு அர்ச்சகர்ன்றது ஒரு கடவுள் வந்து ஒரு பக்தியோட மக்களுடைய பாதிப்பை எடுத்துட்டு போய் கடவுளுக்கு சொ கடவுள்கிட்ட சொல்றது, போய் தொட்டு பூஜை பண்றது, அபிஷேகம் பண்றது, அலங்காரம் பண்றது, இது போன்ற விஷயங்கள் அர்ச்சகருக்கான தகுதி. அந்த அர்ச்சகர் ஒரு அர்ச்சகர் வந்து ஆகமம் சொல்றாங்க. ஆகமத்துல என்னென்னலாம் கடைபிடிக்கணும் அப்படின்னா, பல்லு வளர்க்கக்கூடாது, பல்லு சொத்தையா இருந்தா பல்லு வளர்க்கக்கூடாது. அதே மாதிரி வேட்டி துவைக்க கூடாது, மீச தாடி குடுமி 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 இருக்கணும், மீச தாடி எடுத்திருக்கணும். கடல் விட்டு கடல் தாண்டி போகக்கூடாது. கருவறையில வந்து ஏசி மின்விசிறி இது போன்ற பயன்படுத்தக்கூடாது. உள்ள வந்து இந்த மாதிரி ஆபாசங்களை வந்து பயன்படுத்தக்கூடாது. இது போன்ற நிறைய வந்து ஆகமத்துல சொல்லியிருக்குது. ஆனா இவங்க ஆகமத்துல இன்னைக்கு காஞ்சிபுரம் கோயில்ல தேவநாதன் அவர்கள் கருவறையில வச்சு காமலீலை பண்ணாரா இல்லையா? இன்னைக்கு காளிகாம்பாள் கோயில்ல இன்னைக்கு இருபத்தஞ்சுக்கு மேற்பட்ட பெண்களை வந்து இந்த மாதிரி பண்ணிருக்கிறாங்கன்னு சொல்றாங்க. இன்னும் எத்தனை இருக்குன்னு தெரியல. இதெல்லாம் நோண்டனா எவ்வளவு பேர் வருவாங்கன்னு தெரியல. சேலம் ராம் ஆஹ் ராமர் கோயில்ல பதினொன்னு இருபத்தி ரெண்டு அன்னைக்கு ஏதோ ஒரு பெண்ணை வந்து பாலியல் ரீதியா ஒரு அர்ச்சகர் பண்ணியிருக்கிறாப்ல. அதே மாதிரி சூளைமேட்ல கன்னிகா கனிகா பரமேஸ்வரி கோயில்ல உதயகுமார் என்ற அர்ச்சகர் அவர் பாலியல் ரீதியா பண்ணியிருக்கிறார். அதே போல போரூர்ல ஒரு கோயில்ல சுந்தரேஷ் சர அப்படின்றவரு ஐம்பத்தாறு வயது அர்ச்சகர், பார்ப்பன அர்ச்சகர், பாலியல் ரீதியா தொந்தரவு கொடுத்திருக்கிறாரு. அதே போல பாத்தீங்கன்னா நிறைய பேரு, ஏகப்பட்ட பேரு ஆஹ் வாழவெட்டி அப்படின்ற ஊர்ல ஒரு கோயில்ல சிறு குழந்தைய பாலியல் ரீதியா தொந்தரவு கொடுத்திருக்கிறாங்க. இது போன்ற ஏகப்பட்ட கோயில்கள்ல பாலியல் ரீதியா தொந்தரவு கொடுத்து பிரச்சனையை ஏற்படுத்தி இன்னைக்கு தமிழ்நாட்டுல ஒரு அர்ச்சகர், இப்ப நாங்க அனைத்து சாதி அர்ச்சகர் படிச்சிருக்கோம். இன்னைக்கு ஊடகங்கள்ல சமூக வலைதளங்கள்ல ஒரு தவறான பிரச்சாரத்தை கொண்டு போறாங்க. என்னன்னா, இந்த காளிகாம்பா கோயில்ல இருக்கிற கார்த்திக் முனுசாமி அவர்கள் வந்து இந்த மாதிரி படிச்சவரு அப்படின்னு ஒரு கமாண்ட் போய் அப்படி ஒரு பிரச்சாரம் போகுது சமூக வலைதளங்கள்ல. இந்த மாதிரி படிக்க வச்சா அப்படிதான் நடக்கும், இந்த மாதிரி ஆட்களை பணி நியமனம் செஞ்சா அப்படிதான் நடக்கும் அப்படின்னு ஒரு தவறான கண்ணோட்டத்தை கொண்டு போறாங்க. அப்படி யாரும் கண்ணோட்டம் கொண்டு வர வேண்டாம். இது வந்து முழுக்க முழுக்க இதுவரைக்கும் நடந்த எல்லா பாலியல் பிரச்சனைகளும் பார்ப்பன அர்ச்சகர்கள் மட்டும்தான் பண்ணியிருக்கிறாங்க. இந்த தமிழ்நாடு அரசு படிக்க வச்ச, திமுக அரசு படிக்க வச்ச அனைத்து சாதி அர்ச்சகர் பயிற்சி மாணவர்கள் எந்த இடத்திலும் இந்த தவறுகள் நடக்கவில்லை. மாணவர்கள் ஒரு சிறப்பான பூஜைகளை பண்ணிட்டு வராங்க. இந்த ஒரு கருத்து தவறான கருத்துக்கு. அதே போல பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஏகப்பட்ட கோயில்கள்ல பக்தின்னு சொல்லி இங்க இருக்கிற அர்ச்சகர்கள் கோயில்ல வர பக்தர்களை வந்து கன்னத்துல அறையிறது, கோயில்ல சொத்து கொள்ளையடிக்கிறது, கோயில்ல வந்து மாமிசம் சாப்பிடுறது, பெண்களை வந்து இன்னைக்கு ஏகப்பட்ட பாலியல் ரீதியான தொந்தரவுகளை உள்ள போய் கொண்டு இன்னைக்கு நாசம் செய்வது, இது வந்து எவ்வளவு பெரிய கேவலம். உங்க வீட்டுல உங்க அக்கா தங்கச்சி இல்ல, உங்க உங்க குழந்தை, உங்களுக்கு குழந்தை இல்ல, நீங்க இதெல்லாம் பார்க்க மாட்டீங்களா? அப்ப இதெல்லாம் வந்து உங்களுக்கு அர்ச்சகன்ற தகுதி இருக்கா உங்களுக்கு? அப்ப நீங்க அர்ச்சகரா இல்ல நீங்க வேற யாரு? அது மக்கள் தான் கேள்வி கேட்கணும். இன்னைக்கு நீங்க அர்ச்சகருக்கு ஆறு வயசுல இருந்து இன்னைக்கு படிக்கிறீங்கன்னு சொல்றீங்க, பக்தியோட படிக்கிறீங்க, பாடசாலையில போய் பல வருஷங்கள்ல நாங்க வந்து ஆன்மீகத்தை கத்துக்கிட்டோம், நல்லா முறையா படிக்கணும், நல்லா தகுதியோட வரணும்னு சொல்லி நீங்க படிப்பெல்லாம் விட்டுட்டு போய் நீங்க பூஜை பண்றதுக்கு பாடசாலையில போய் படிக்கிறீங்க. இன்னைக்கு படிச்சு என்ன செய்றீங்க? கருவறையில பூஜை செய்றீங்களா இல்ல காமலியில பண்றீங்களா? அப்ப உங்களுக்கு இது என்ன தகுதி உங்களுக்கு? அப்ப நீங்க இங்க இருக்கிற அர்ச்சகர்கள் நீங்கள் யாருன்றதை மக்களுக்கு தெரிஞ்சிருச்சு. அதை தமிழ்நாடு அரசும் நீதித்துறையும் சமூக ஊடகங்களும் மீடியாக்களும் இதை ஒரு தீர்வு காண வேண்டும் இந்த பிரச்சனையில. இங்க இருக்கிற பார்ப்பன அர்ச்சகர்கள் தமிழ்நாட்டில் யார் யார் என்ன செஞ்சாங்க அப்படின்றத ஒரு கமிட்டி போட்டு காவல்துறை ஒரு சரியான தீர்வை கொடுத்து போஸ்கோ சட்டத்தில் கைது செய்ய வேண்டும். இதுதான் எங்களுடைய கோரிக்கை. இரண்டாவது, இங்க அனைத்து சாதி அர்ச்சகராகலாம் அப்படின்னு நாங்க ஸ்கீம்ல படிச்சிருக்கிறோம். தமிழ்நாட்டுல ரெண்டாயிரத்தி ஏழு ரெண்டாயிரத்தி எட்டுல படிச்சோம். அந்த படிக்கும் போது எங்களுக்கு பல தொந்தரவு கொடுத்தது இங்க இருக்கிற அர்ச்சகர்கள் தான். பார்ப்பன அர்ச்சகர்கள், ஆதி சிவாச்சாரிய சங்கம், தென்னிந்திய கோயில் பிராமண சங்கம், தமிழ்நாடு பிராமண சங்கம், இது போன்ற பிராமண சங்கங்களும் இங்க இருக்கிற பிராமண அர்ச்சகர்களும் வைணவ பிராமணர்களும் பட்டாச்சாரியர்களும் இவர்கள் தான் இந்த மாதிரி மற்ற சாதியினர் தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட சாதியை சேர்ந்தவங்களும் வந்து கோயில் உள்ள வந்தா சாமி சிலை தீட்டு போட்டுரும், கோயிலுடைய புனிதத்தன்மை கெட்டுன்னு சொல்லி நீ உள்ள வரக்கூடாது அப்படின்னு சொல்லி உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு போட்டிருக்காங்க. இந்த வழக்கை தொடர்ச்சியா பல ஆண்டுகளா பல போராட்டங்களா நடந்துட்டு வருது ஒரு பக்கம். அப்போ ரெண்டாயிரத்தி ஏழு ரெண்டாயிரத்தி எட்டுல திராவிட முன்னேற்ற அரசு ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு அனைத்து சாதி அர்ச்சகராகலாம்னு சொல்லி ஒரு ஜியோ கொண்டு வராங்க நூத்தி பதினெட்டின் கீழ். அதே மாதிரி முத்தமிழ் கலைஞர் அவர்கள் ஒரு அவசர சட்டம் கொண்டு வர்றாரு. இந்த சட்டம் கொண்டு வந்தா ஆறு மாதத்துல காலாவதி ஆயிடுச்சு. ஆனா அந்த அரசாணை செல்லும். அந்த அரசாணையை வச்சுதான் முத்தமிழ் கலைஞர்கள் வந்து முத்தமிழ் கலைஞர் அவர்கள் வந்து இரண்டாயிரத்தி ஏழுல ஆறு பா பாடசாலைகளை உருவாக்குனாங்க. அதுல தமிழ் முறைப்படி தேவாரம், திருவாசகம், திருமந்திரம் இது போல தமிழ் முறைப்படியான எல்லா கடவுளுக்கான மந்திரங்களும், சமஸ்கிருத முறைப்படி ருத்ரம், சமகம், புஷ்யசுத்தம் அப்படின்ற வேத மந்திரங்களும், அது கடவுளுக்கான சமஸ்கிருத முறைப்படியான மந்திரங்கள், எந்த மொழிகள்ல எப்படி படிக்கிறது, ஜோதிடம் எப்படி படிக்கிறது, செய்முறை எப்படி செஞ்சு காட்டுறது, இதெல்லாம் வந்து எங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க. அது வந்து சைவத்துக்கும் வைணவத்துக்கும் இரண்டுமே படிச்சு தகுதியாகி இன்னைக்கு இருநூத்தி எட்டு மாணவர்கள் ரெண்டாயிரத்தி ஏழு ரெண்டாயிரத்தி எட்டுல முடிச்சுட்டு வந்தாங்க. அந்த மாணவர்கள் பணிக்கு போகக்கூடாதுன்னு சொல்லி இங்க இருக்கிற பார்ப்பன அர்ச்சகர்கள் ஆதி சிவாச்சாரியர் உச்ச நீதிமன்றத்தை வழக்கு தொடுத்தாங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து பல போராட்டங்களை நடத்தி, அதாவது உண்ணாவிரத போராட்டம், மறியல், கோயில் கருவறை முன்னாடி போராட்டம், சட்ட ரீதியான போராட்டங்கள், தமிழ்நாட்டில் திராவிட இயக்கங்களும் கம்யூனிஸ்ட் அமைப்புகளும் முற்போக்கு அமைப்புகளும் பெரியாரிஸ்ட், அம்பேத்கரிஸ்ட் போன்ற அமைப்புகளும் தான் எங்களுக்கு ஆதரவாக நின்று இன்னைக்கு ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல ஒரு தீர்ப்பு வந்து. ஆனா அந்த தீர்ப்பு ஒரு குழப்பமான தீர்ப்பு. கருவறைகளை போகலாமா போகக்கூடாதுன்னு சொல்லலை. ஆகமம் முறைப்படி அர்ச்சகரா இருக்கலாம், ஆனா பிறப்பின் அடிப்புல பார்க்க கூடாது. கருவறையில ஓ தமிழ்நாட்டுல ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒரு ஆகமம் இருக்கு. அந்த ஆகம முறைப்படி பூஜை பண்ணணும், அந்த ஆக முறைப்படி தீட்சை பெற்றிருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ எங்களுக்கு தீட்சை கொடுத்துட்டாங்க. நான் முறையா படிச்சிருக்கிறேன். அந்த கோயில்ல, திருவண்ணாமலை கோயில நான் படிச்சேன். என்ன திருவண்ணாமலை கோயில அப்பாயின்மெண்ட் பண்றாங்கன்னா, நீ தட்டை எப்படி தூக்கல, நீ வந்து மாலை எப்படி எடுத்துட்டு வரல.
இந்த பாலியல் குற்றச்சாட்டு சுமத்தப்பட்ட இந்த பூசாரிக்கு வந்து பாத்தீங்கன்னா அதிகார பின்புலம் எதுவும் இருக்கா? அவர் வந்து அமைச்சர் பெயரை வந்து அடிக்கடி அசால்ட்டா வந்து பயன்படுத்துறாரு, இந்த விஷயம் வந்து அமைச்சருக்கு தெரியுமா அப்படின்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அங்க உள்ள சில பேர் வந்து சொல்றாங்க. இதை எப்படி எடுத்துக்கிறது?
அதாவது அமைச்சருக்கு தெரியுமா என்னன்னு எனக்கு எனக்கும் தெரியல. ஆனாலும் இது வந்து தமிழ்நாடு அரசு ஒரு சரியான ஒரு தீர்வையை அவர் மேல வந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்றத என்னுடைய கோரிக்கை.
அதே சமயம் தமிழ்நாடு அரசை பொறுத்த வரைக்கும் இந்த இந்து சமய அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய இந்த காளிகாம்பாள் கோயில இப்படி ஒரு புகார் வந்து வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம எஃப்ஐஆர் எல்லாமே பதியப்பட்ட பிறகு பாதிக்கப்பட்ட பெண்ணின் தரப்பிலிருந்து சொல்லப்படுவது என்னன்னா, தலைமை அர்ச்சகர் காளிதாஸ் அவர்களுக்கும் இந்த விஷயத்துல வந்து தொடர்பு இருக்கு அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. அப்படி பார்க்கிற இந்த வேலையில அவரும் கைது செய்யப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கா?
அதாவது இந்த பாலியல் குற்றத்தில் ஈடுபட்ட பார்ப்பன அர்ச்சகர்கள் பார்ப்பன அர்ச்சகர்கள் யாராக இருந்தாலும் தமிழ்நாடு அரசு, காவல்துறை ஒரு சரியான தீர்வை, சரியான நடவடிக்கையை எடுக்க வேண்டும் என்பது என்னுடைய கோரிக்கை. அதாவது இன்னைக்கு பார்ப்பன அர்ச்சகர்கள் அவர்களுடைய தகுதி, திறமை, அவங்களுடைய அனுபவம், அவங்களுடைய படிப்பு எல்லாத்தையுமே இன்னைக்கு ஒரு பாலியல் வன்கொடுமை அந்த விஷயத்துக்காக பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. ஒண்ணு அர்ச்சகர்னு சொல்றாங்க, ஆனா அந்த கோயில் அர்ச்சகர் தொழில் செய்யறாங்களா இல்ல பாலியல் தொழில் செய்யறாங்களா அப்படின்னு தெரியல. ஒரு கடவுள் பக்தியோட படிச்சு ஒரு ஆன்மீக நம் நான் என் வாயை சொல்றதுக்கு அசிங்கமா இருக்கு, கூச்சமா இருக்கு. ஏன்னா நான் ஒரு அர்ச்சகரா படிச்சிருக்கேன், அர்ச்சகர் சங்க தலைவராகிறேன், ஆனா எனக்கு சொல்றதுக்கு அசிங்கமா இருக்கு. அப்போ இங்க இருக்க பார்ப்பன அர்ச்சகர்கள் இத்தனை வருஷமா படிச்சு என்ன செஞ்சிருக்காங்க? ஆனா எல்லா அர்ச்சகர்களும் அப்படி தவறு பண்ணுவாங்கன்னு சொல்ல வரல. ஆனா இங்க இருக்க பார்ப்பன அர்ச்சகர்கள் இப்படி பல கோயில்கள்ல இவ்வளவு பெரிய பிரச்சனைகள் வந்துட்டு இருக்கு. அப்ப அனைத்து சாதி அர்ச்சகர் மாணவர்கள் கருவறைக்குள்ள வரக்கூடாது, உங்களுக்கு தகுதி கிடையாது, திறமை கிடையாது, நீ பொம்பளை கூட போறீங்க, நீ வந்து மாமிசம் சாப்பிடுறீங்க, சரக்கு அடிக்கிறீங்க, நீ எல்லாம் வரக்கூடாதுன்னு சொல்லி எங்களை வந்து அவமானப்படுத்தி இன்னைக்கு வரைக்கும் உச்ச நீதிமன்றத்துல அவங்க தான் போய் எங்களை வழக்கு போட்டு இனிமேல் அனைத்து சாதி அர்ச்சகர் மாணவர்கள் தமிழ்நாட்டுல இல்ல இந்தியாவுல எங்கேயுமே வரக்கூடாதுன்னு சொல்லி இன்னைக்கு ஸ்டே வாங்கி வச்சிருக்கிறாங்க. யாரு? பார்ப்பன அர்ச்சகர்கள். ஆனா இன்னைக்கு பார்ப்பன அர்ச்சகர்களுடைய அயோக்கியத்தையும் கேவலத்தையும் நீங்க இன்னைக்கு மக்கள் பார்க்க வேண்டும். அப்ப இன்னைக்கு முறையா படிச்சு மற்ற சாதி யாதவர், வன்னியர், கோணா, செட்டியார், முதலியார், தாத்தாப்பட்ட சாதி, இந்த மாதிரி சாதிக்கு சாதியை சேர்ந்த மாணவர்கள் இன்னைக்கு முறையா படிச்சு தகுதியோட திறமையோடு இன்னைக்கு ஆன்மீக பக்தியோட இன்னைக்கு நிறைய மாணவர்கள் நூற்றுக்கணக்கான கும்பாபிஷேகங்கள், ஹோமங்கள், வீடு குடமுழுக்கு, கோயில் குடமுழுக்கு, அதே மாதிரி வீடு கிரகப்பிரவேசம், சஷ்டி ஹோமம், கணபதி ஹோமம் போன்ற நிறைய விஷயங்கள் இன்னைக்கு பண்ணிட்டு இருக்காங்க. ஆயிரக்கணக்கான திருமணங்கள் பண்றாங்க. இன்னைக்கு ஆயிரக்கணக்கான திருமணங்கள் நல்லா இருக்காங்க, நல்ல மக்கள் நல்லா நல்லா வாழ்ந்துதான் இருக்கிறாங்க. யாரும் சாவல, யாரும் நல்லாம இல்லை, எல்லாரும் நல்லா இருக்கிறாங்க. இன்னைக்கு நூற்றுக்கணக்கான கும்பாபிஷேகத்துல நிறைய மக்கள் சந்தோஷம் படுறாங்க, எங்களை கூப்பிடுறாங்க. அப்ப நாங்க எதனால எங்களை வந்து அவமதிக்கிறீங்க? பிறப்பால சாதியினாலயா? நான் பிறப்பால பார்ப்பானா பிறக்காதனால தான் கருவறையில விட மாட்டீங்களா? அப்ப நான் நான் வந்து கருவறைக்கு வரணும்னா நான் பாப்பா வயித்துல பிறந்து இந்த மாதிரி தொழிலா செஞ்சுதான் வரணுமா? அப்போ நான் வந்து இவ்வளவு தகுதி திறமை இருந்தாலும் கருவறையில சாதி என்ற அடிப்படையில கருவறையில இந்த சாதியினர் வரக்கூடாது அப்படின்றத தடை செய்யறது, அதாவது மனு தர்ம அடிப்படையில சனாதனம் என்ற உயர்வு தாழ்வு ஏற்றத்தாழ்வு அப்படின்ற கண்ணோட்டத்துல நீ கருவறைக்குள்ள வரக்கூடாது, நீ வந்தன தீட்டு பட்டுரும் அப்படின்னு சொல்லி நம்ம அவமானப்படுத்தி இருக்கிற பார்ப்பன ஆட்சியர்களும் பிஜேபி, ஆர் எஸ் எஸ், இந்து முன்னணி இவங்கெல்லாம் யாரு? இந்துன்னு சொல்றாங்க. இந்துக்களுக்காக நீ என்ன போராட்டம் பண்ணீங்க இன்னைக்கு வரைக்கும்? இத்தனை வருஷம் ஆச்சு. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல நல்லா அரசியல் கட்சியும் பாக்க, இந்துன்னு சொல்ற அமைப்புகள் ஆர் எஸ் எஸ், பிஜேபி, இந்து மக்கள் கட்சி, அது எல்லா கட்சியும் பாக்க ஏதாவது ஒரு குரல் கொடுத்தீங்களா இன்னைக்கு வரைக்கும்? இன்னைக்கு ஸ்டே வாங்கியிருக்கிறாங்க. கருவறை இது அர்ச்சகர்கள் ட்ரைனிங் கொடுக்கக்கூடாது, வேலை கொடுக்கக்கூடாது, இது எதுவுமே கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி உச்ச நீதிமன்றத்துல இன்னைக்கு வரைக்கும் வழக்கு நிலுவையில். ஏதாவது குரல் கொடுத்தீங்களா? இன்னைக்கு மோடியோ, அமித்ஷாவோ, அண்ணாமலையோ, இன்னைக்கு தமிழிசை சவுந்தரம் முறுக்கணும், யாராவது ஒருத்தர் குரல் கொடுத்தீங்களா?
இங்க இருக்க பிராமண சங்கங்கள் இவ்வளவு பண்றாங்க, சரி நம்ம மத்த இங்க இருக்கிற இந்து சொல்ற அமைப்புகள் சரி அந்த மாணவர்களும் வரட்டுமே, எல்லாரும் சமமா பூஜை பண்ணட்டுமே அப்படின்னு ஒரு குரல் பேசலாம்ல, ஏன் பேச மாட்டாங்க? இன்னைக்கு நெடூர்ல எச்ச இலையில பிராமண அர்ச்சகர்கள் சாப்பிட்ட இலையில மத்த சாதியினர் யாதவர், கோணர், செட்டியார், முதலியார், தாழ்த்தப்பட்டார், பட்டியலின மக்கள் எல்லாம் அனைவரும் போய் உருள்றாங்க. இது வந்து எவ்வளவு அவமானம் இல்லை, நம்ம சுயமரியாதை இல்லை, தன்மானம் இல்லை. இப்படி ஒரு தீர்ப்பை கொடுக்குறாங்க ஒரு நீதிமன்றத்துல ஒரு வழக்கு, ஒரு நீதிபதி அவர்கள். என்ன என்னன்றத புரியல. அப்ப இன்னைக்கு அரசியல் சட்டம் என்ன அளவுல இருக்குது? இன்னைக்கு இந்தியா முழுவதும் ஒரு ஆளுநர் அவர்கள் ஒரு ஒண்ணு சொல் ஒண்ணு பண்றாரு, காவி உடையை மாத்தி திருவள்ளுவர் பண்றாரு, வைகுண்ட சனாதனத்தை வள்ளலார சனாதனத்துல போகிறாரு. இன்னைக்கு இந்தியா முழுவதும் பார்ப்பனிய மையமாக்க ஒரு பார்ப்பனனுடைய ஆதிக்கமும் மனு தர்மமும் சனாதனம் என்ற ஏற்றத்தாழ்வு, உயர்வு ஏற்றத்தாழ்வு இருக்கு இல்லைங்களா? நீ வந்து நான் பெரியவன், நீ சின்னவன் அப்படின்ற, நீ வந்து ஆஹ் தாழ்த்தப்பட்டவன், நீ இந்த தொழில் தான் செய்யணும், பிற்படுத்தப்பட்டவன் இந்த தொழில் தான் செய்யணும், பார்ப்பனை வந்து ஐஏஎஸ் ஐபிஎஸ் இல்ல கோயில் அர்ச்சகராக இருக்கணும், அது அந்த மாதிரி மறுபடியும் நிலைநிறுத்த வேண்டும் என்பதற்கு இப்ப ஆர் எஸ் எஸ் பிஜேபியும் அண்ணாமலையும் ஆளுநரும் இங்க இருக்கிற ஆஹ் நீதிபதி அவர்களும் சில நீதிபதி அவர்கள் வந்து தவறாக வழி நடத்துறாங்க.
Okay
இது என்னன்றது புரிய மாட்டேங்குது. இது மக்கள் கேள்வி கேட்கணும். இது இந்தியா முழுவதும் ஒரு பார்ப்பனருடைய ஆதிக்கமும் பார்ப்பனருடைய சனாதனத்துக்குள் அடைத்து இனிமேல் இன்னைக்கு இரண்டாயிரம் வருஷமா நம்ம போராடி இன்னைக்கு தமிழுடைய ஆன்மீக மரபு, சமத்துவ மரபு, சமமா அனைவரும் கோயில்ல போய் சாமி கும்பிடலாம், சமமா போய் பூஜை பண்றதுக்கான எல்லா நடைமுறையும் செய்தால் தமிழ்நாட்டினுடைய மரபுகளை மீறி இன்னைக்கு வைதிக மரபும் ஆன்மீகத்துல சனாதனன்ற அடிப்படையில மனு தர்மத்தை உள்ளே புகுத்து இந்தியா முழுவதும் ஒற்றை கோயில், ஒற்றை அர்ச்சகர், ஒற்றை ஆட்சி, ஒற்றை முறைன்னு சொல்றாங்க இல்லையா? அதே மாதிரி மனு தர்மம் ஒற்றை இந்தியா முழுவதும் மனு தர்மம் பார்ப்பனிய மையமாக்கி கோயில்கள்ல பாப்பாங்க ஐட்டியம் பார்த்தா இப்ப அதானி அம்பானி போன்ற வெளி ஆட்களை கொடுத்து பணம் சம்பாதித்து அவங்களை கொள்ளையடிக்கணும், மனு தர்ம அடிப்படையில் தான் நிலைநிறுத்த வேண்டும் என்பதுதான் அவங்களுடைய நோக்கம்.
okay
இதை தான் அனைத்து சாதி அர்ச்சகர் மாணவர்கள் இன்னைக்கு நடுத்தரில் நிற்கிறோம். அப்ப நாங்கள் கருவறைக்கு போவதற்கு தமிழ்நாடு அரசு எல்லா முயற்சிகளும் செய்தால் இங்க இருக்கிற பிஜேபியும் ஆர் எஸ் எஸ் இந்து முன்னணியும் பார்ப்பன அர்ச்சகர்களும் இதை தீர்வு காண இதுக்கு அவர்கள் தொடர்ச்சியா தடை செய்கிறாங்க.
okay okay
நீங்க உள்ள வரக்கூடாது, அதுக்கு தடை போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க.
okay
நீதிமன்றத்துல எல்லா இடங்களையும் தடை போடுறாங்க.
okay
ஆளுநர்கிட்டையும் ஒரு கேள்வி கேட்க என்னன்னா, நாங்க அனைத்து சாதி அர்ச்சகர்கள் பல விஷயங்களை போராடிட்டு இருக்கோம், நீ உச்ச நீதிமன்றத்துல இன்னைக்கு ஸ்டேல இருக்கு, இதற்காக நீங்க ஏதாவது குரல் கொடுத்து வாங்க, நான் சட்டம் ஏற்றி அனைத்து சாதி அர்ச்சகராகிறதுக்கு சட்டம் போடுறதுக்கு நான் தயாரா இருக்கேன், நான் கையெழுத்து போடுறேன், எல்லாரும் கருவறையில எல்லா கோயிலும் போகணும்னு சொல்லி ஒரு வார்த்தை பேசியிருக்காரு. இன்னைக்கு வரைக்கும் இங்க இருக்கிற நீதிபதி அவர்கள் ஜி ஆர் சாமிநாதன் அவர்கள் வந்து ஒரே ஒரு விஷயம், பழனி முருகன் கோயில தமிழ்நாடு அரசு அப்பாயின்மெண்ட் பண்ண இரண்டு அர்ச்சகர்களை பணி நீக்கம் செய்திருக்கு. இது என்னன்றது தெரியல. எங்களுக்கு நீதிமன்றத்தின் மேலும் அரசின் மீதும் இங்க இருக்கிற ஊடகங்கள் மீதும் ஒரு நம்பிக்கை இருக்கு, எங்களுக்கு ஒரு சரியான தீர்வு கிடைக்கும் அப்படின்னு.
Okay
ஆனா இங்க இருக்கிற பார்ப்பன அர்ச்சகர்கள் பாலியல் பிரச்சனைகள், கொள்ளையடிக்கிறது, மாமிச சாப்பிடு போன்ற தேவையில்லாத வேலைகளை செஞ்சு இன்னைக்கு அர்ச்சகர்கள் இப்படி பண்றாங்க. ஆனா முறையா படிச்ச மாணவர்கள் இன்னைக்கு நடுத்தர்ல நடுத்தர்ல உட்காந்துட்டு இருக்கு. ஆனா அந்த நடுத்தர்ல அரசு, தமிழ்நாடு அரசு எல்லா முயற்சி செய்தாலும் இங்க பிரச்சனையே தடையா இருப்பது இங்க பார்ப்பன அர்ச்சகர்களும் BJP R S S இன்னும் இவர்கள் தான்.
okay sir.
இதற்கு தமிழ்நாடு அரசு, இங்க இருக்கிற மக்கள் அனைவரும் ஆன்மீகத்தை பாதுகாப்போம். இங்க காவின்ற பெயரால, காவினா என்னன்னா நம்ம எல்லாரும் காவி உடை தான் போட்டிருக்கோம். இப்ப காவி உடை போய் சாமி கும்பிடுறோம். ஆனா இவங்க சொல்ற காவி உடை, காவின்றது வந்து சனாதனம் என்ற அடிப்படையில, மனு தர்ம அடிப்படையில எல்லாரும் ஏற்றத்தாழ்வோட இருக்கணும் அப்படின்றத இந்தியா முழுவதும் கொண்டு வர வேண்டும் என்றதான் இவங்களுடைய திட்டம். அதை தான் காவின்றதை சொல்றாங்க.
Okay okay
ஆனா நான் காவி எதிர்க்கல, நான் அனைத்து அர்ச்சகர், ஆன்மீக நம்பிக்கையுடைய. அதனால இங்க வந்து ஆரிய பார்ப்பனியத்தை வீழ்த்துவோம், கோயிலை சமத்துவமா நிலைநாட்ட வேண்டும், கோயில்ல எல்லாரும் சமமா பூஜை பண்ணணும், அதை வந்து பெரிய கோயில்கள்ல நிலைநிறுத்த வேண்டும்.
sir.
அதற்காக நாம் அனைத்து மக்களும் ஒன்று திரண்டு அரசுக்கு ஆதரவாக நின்று போராட வேண்டும்.
Okay sir. இதுவரை உங்கள் பல்வேறு கருத்துக்கள் கொடுப்பதற்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.